அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை எல்லாம் வேகம் வலையொலியில் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, புதுக்கோட்டை மாவட்டம் alangudi சட்டமன்ற தொகுதியில keeramangalm அப்படின்னு ஒரு பேரூராட்சி இருக்கு. அந்த பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பாக தினசரி அந்த பகுதியிலிருந்து சேகரிக்கக்கூடிய குப்பைகள் மற்றும் கழிவுகளை வந்து அந்த ஊருக்கு அருகாமையில் உள்ள அம்புலி ஆற்றின் நடுவுல கொட்டுறாங்க. கொட்டுறது மட்டும் இல்லாம அதை தினசரி அந்த பகுதியிலே வச்சு எரிக்கிறாங்க. அதனால அந்த பகுதி முழுக்க சுற்றுச்சூழல் மாசுபட்டு இருக்கு. இதை பத்தியும் இன்னொரு விஷயமான அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில அம்மா பக்கம் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல சமீபத்துல அரசு அதிகாரிகள் அந்த பகுதியில் உள்ள வீடுகளை வந்து இடிச்சு தரமட்டமாக்கி இருக்கிறாங்க. இதை பத்தியும் தான் இப்போ இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். alangudi தொகுதியில இரண்டு பேரூராட்சிகள் இருக்கு. ஒன்னு alangudi, இன்னொன்னு keeramangalm. இந்த keeramangalm என்னன்னா விவசாயம் விவசாயம் சார்ந்த ஊர்கள் அந்த கீரமங்கலத்தை சுத்தி இருக்கு. இந்த விவசாயம் சார்ந்த ஊர்களுக்கு மத்தியில ஒரு மையமா இருக்கிறது தான் அந்த keeramangalm பேரூராட்சி. இங்க பாத்தீங்கன்னா கிழக்குல இருந்து பாத்தீங்கன்னா ஆஹ் செரியலூர் ஜமீனு, இனாமு, அதுக்கப்புறம் வந்து மேப்பனைக்காடு, அப்புறம் நெய்வத்திரி, பாண்டிக்குடி, பனங்குளம், குளமங்கலம், கொத்தமங்கலம், வடகாடு, மாங்காடு, அணவயல், சேந்தன்குடி நகரம், இப்படி வந்து சுற்றி உள்ள கிராமங்களுக்கு மத்தியில keeramangalm இருக்கு. இந்த அனைத்து ஊர்களையும் வந்து விவசாயம் தான் பிரதான தொழில். இந்த கிராமத்துலாம் பாத்தீங்கன்னா முக்கணிகளான மா, பலா, வாழை இதெல்லாம் வந்து அதிகமா விளையுது. இது எல்லாத்தையும் சந்தைப்படுத்தணும்னா அவங்க எல்லாரும் கீரமங்கலத்தை தான் நோக்கி வர்றாங்க. கீரமங்கலத்துல இதையெல்லாம் சந்தைப்படுத்தக்கூடிய அதிகமான கமிஷன் கடைகள் அதிகமா இருக்கு. அதனால இங்கதான் வர்றாங்க. இது மட்டும் இல்லாம பூ வந்து அந்த கீரமங்கலத்தை சுற்றி உள்ள அனைத்து கிராமங்கள்லயும் அதிகமா விளையுது. அந்த பூ விளையக்கூடிய, தினமும் விளையக்கூடிய அந்த பூக்களை வந்து சந்தைப்படுத்துறதுக்கு எல்லாருமே வந்து கீரமங்கலத்தை நோக்கி தான் வர்றாங்க. அங்கதான் வந்து இந்த பூவை வந்து தினத்தின தினசரி ஏலம் போட்டு அது வந்து வெளியூர்களுக்கு ஏற்றப்படுது. அதே போல இந்த கிராமங்கள்ல விளையக்கூடிய காய்கறிகள் பாத்தீங்கன்னா கத்தரிக்காய், மிளகாய், தக்காளி, வெண்டைக்காய், புடலங்காய், எலுமிச்சங்காய் இதெல்லாம் என்னன்னா அந்த பகுதியில தான் இந்த கீரமங்கலத்துக்கு கொண்டு வந்தா அதை சந்தைப்படுத்துறாங்க. சந்தைப்படுத்தப்பட்ட இந்த காய்கறி எல்லாம் வெளியூருக்கு ஏற்றுமதி ஆகுது. இப்போ பாத்தீங்கன்னா பக்கத்துல திருச்சி, மதுரை, திருநெல்வேலி இந்த மாதிரி ஊர்களுக்கு இந்த காய்கறி எல்லாம் ஏற்றப்படுது. அது மட்டும் இல்லாம அங்கதான் வந்து வங்கிகள் அதிகமா இருக்கு, திருமண மண்டபங்கள் அதிகமா இருக்கு. அதனால தினமும் மக்கள் வந்து கீரமங்கலத்தை நோக்கி வந்துகிட்டு இருப்பாங்க. பேரூராட்சிங்கிறதுனால அங்க வந்து பத்திரப்பதிவு அலுவலகமும் இருக்கு. இங்க இங்கேயும் மக்கள் தினமும் வரக்கூடிய சூழ்நிலை அங்க இருக்குது. மாலை நேரங்கள்ல பாத்தீங்கன்னா அங்க வந்து சிவன் கோயில் இருக்கு. அந்த சிவன் கோயில்ல ஒரு அழகிய பூங்கா கட்டியிருக்காங்க. அங்க வந்து பொழுதுபோக்காகவே பல கிராமங்கள்ல இருந்து கீரமங்கலத்துக்கு வந்துட்டு போறது வழக்கம். இந்த சுப முகூர்த்த தினங்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த சிவன் கோயில்ல அதிகமான கூட்டம் இருக்கும். நீங்க நிக்க கூட முடியாத அளவுக்கு கூட்டம் அதிகமா இருக்கும். அதிகமான திருமண நிகழ்வுகள், திருமண நிச்சயார்த்த நிகழ்வுகள், அது மட்டும் இல்லாம காதணி நிகழ்வுகள், இந்த மாதிரி நிறைய அந்த ஊர்ல தான் நடக்கும். இப்போ பட்டுக்கோட்டையில இருந்து அறந்தாங்கி போற வழியில பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஒரு பேரூராட்சின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு keeramangalm தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுல இடையில ஒரு உள்ள ஒரே ஒரு பேரூராட்சி அப்படின்னா அது வந்து keeramangalm தான்.
கீரமங்கலத்துல திருமண பக்கம்லாம் கடை வீதியா இருக்கும். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா காந்திஜி சாலைன்னு இருக்கும், அந்த சாலையில அதிகமான கடைகள் இருக்கும். அப்புறம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த பேருந்து நிலையத்தை சுத்தி கடைகள் அதிகமா இருக்கும். அப்புறம் மேற்பனைக்காடு சாலைன்னு ஒண்ணு இருக்கு, அந்த சாலையில அதிகமான கடைகள் இருக்கும். அக்னி பஜார்னு ஒரு பகுதி இருக்கு, அங்கேயும் அங்கேயும் கடை கடைகள் அதிகமா இருக்கும். சந்தைப்பேட்டை பகுதி இருக்கு, அங்க வந்து சந்தை நாட்கள்லையும் மற்ற நாட்கள்லையும் அங்க அதிகமான மக்கள் கூடுவாங்க. இன்னும் உள்ள உள்கடை வீதின்னு ஒண்ணு இருக்கு, மீன் சந்தைன்னு ஒண்ணு இருக்கு. இந்த மாதிரி அந்த கீரமங்கலம் ஒரு வர்த்தக பூமியா இருக்கும். எல்லா ஊர்ல உள்ள பக்கத்துல உள்ள ஊர்ல ஊர் மக்கள்லாம் கீரமங்கலத்துக்கு தினமும் வந்துட்டு போறது வழக்கம். அதனால கீரமங்கலங்கிறது அந்த பகுதி மக்களுக்கு ஒரு முக்கிய ஊரா, அனைத்து அந்த விவசாயங்கள் விளையக்கூடிய கிராமங்களுக்கு மத்தியில மையமா அந்த ஒரு சொர்க்க பூமி மாதிரி கீரமங்கலம் இருக்கு. அந்த கீரமங்கலத்துல பல கடை வீதிகள் நம்ம பார்த்தோம்ல, இந்த கடை வீதிகள்ல தின தின தினசரி வரக்கூடிய கிடைக்கக்கூடிய அனைத்து குப்பைகள், மக்கிற குப்பை, மக்காத குப்பை, இந்த அனைத்து குப்பையுமே கீரமங்கலம் நிர்வாகம் வந்து அதை எல்லாம் சேகரிச்சு அதை கொண்டு போய் கொட்டுற இடம் பாத்தீங்கன்னா முக்கிய நீர்நிலையா இருக்கக்கூடிய அம்புலி ஆற்றின் நடுவுல கொட்டுறாங்க. இந்த கொட்டுறது மட்டும் இல்லாம இந்த மக்கிற குப்பை, மக்காத குப்பை எல்லாத்தையும் அப்பப்ப எரிச்சு விட்டுறாங்க. அந்த ப அந்த பகுதியே வந்து புகை மண்டலமா இருக்கு. இந்த மக்கிற குப்பை, மக்காத குப்பை எல்லாம் சேர்ந்து எரியறதுனால அந்த பகுதியில சுற்று சுற்றுப்புறத்துல வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும், மனிதர்கள் முதற்கொண்டு இருக்கக்கூடிய ஆடு, மாடு, நாய், நரி எல்லா உயிரினங்களுக்கும் அது வந்து ஒரு பேர் பேராபத்தா இருக்கு. சுற்றுச்சூழல் மாசுபடுது. இதை கண்டு சகிச்சு கொள்ள முடியாத அந்த பகுதியில் உள்ள சமூக ஆர்வலர்கள் வந்து பேரூராட்சி நிர்வாகத்துல சில தடவை மனு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி குப்பைகளை வந்து நீர்நிலையான அந்த அம்புலியாற்று நடுவுல கொட்டுறீங்க, இனிமேல் அது மாதிரி கொட்டாதீங்க, வேற இடத்த கண்டுபிடிச்சு அதை ஒரு இடத்துல வந்து கொட்டுங்க அப்படின்னு மனு கொடுத்துருக்காங்க. இதுக்கு இந்த கீரமங்கலம் நிர்வாகத்தின் சார்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம தொகுதியில் இருக்கக்கூடிய அமைச்சர் சிவவி மெய்யநாதன் அவர்கள்ட்ட நாங்க இதை பத்தி சொல்லியிருக்கோம். அவரும் வந்து கூடிய விரைவில் இடத்தை வந்து ஒதுக்கி தரதா சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த கடந்த இந்த இத்தனை ஆண்டுகள்ல இது வரைக்கும் இடம் ஒதுக்கின பாடா இல்ல, இன்னமும் அந்த ஆத்துலதான் குப்பையை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இதையும் தாண்டி இந்த சமூக ஆர்வலர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு மனு கொடுத்திருக்காங்க. அதுல வந்து இதையெல்லாம் தெளிவா சொல்லிட்டு மனு கொடுத்திருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பாங்க. ஒருவேளை அவங்க எடுக்காம இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து மேல முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கும் ஒரு மனு அனுப்பிடும்னு சொல்லி அங்கேயும் மனு அனுப்பிட்டாங்க. பிறகு முதலமைச்சருடைய தனிப்பிரிவிலிருந்து பதில் மனு வந்து கீரமங்கலம் பேரூராட்சி நிர்வாகத்துக்கு வருது. அதுல வந்து தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க, நீங்க நீர்நிலையில கொட்டக்கூடிய குப்பைனால அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு வந்து சுற்றுச்சூழல் மாசு மாசுபடுது, அதனால அந்த குப்பையில உடனே அந்த இடத்த விட்டு வெளியில அகற்றி வேற இடத்துல வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உடனே பேரூராட்சி நிர்வாகமும் வே வேக வேகமா அதெல்லாம் எடுத்து அகற்றி வேற இடத்துக்கு மாத்திருக்காங்க. மாத்திட்டு அடுத்த சில நாட்கள்லயே திரும்பவும் அதே ஆத்துக்குள்ள கொண்டு போய் கொட்டுறாங்க. இப்படி கொட்டக்கூடிய கழிவுகள்னால மழை காலங்கள்ல அந்த ஆத்துல தண்ணி வரும்போது அந்த குப்பையெல்லாம் அடிச்சுட்டு அடுத்தடுத்த ஊர்கள், நீங்க பாத்தீங்கன்னா இந்த இந்த அந்த அம்புலி ஆறு ஆரம்பிக்கிற இடம் பாத்தீங்கன்னாக்க மேற்க மாஞ்சான் விடுதி அப்படிங்கிற ஒரு ஊர்ல ஆரம்பிக்குது. அதுல இருந்து படிப்படியா பாத்தீங்கன்னா அடுத்து கோவிலூர், ஆலங்குடி, அதுக்கப்புறம் பள்ளத்தி விடுதி, ஆலங்காடு, சூரன் விடுதி, அந்த வழியா பாத்தீங்கன்னா கொத்தமங்கலம், வடகாடு, மாங்காடு, நகரம், சேந்தன்குடி இந்த மாதிரி வழியா கடைசியா கீரமங்கலம் வந்து, கீரமங்கலம் தாண்டி கிழக்க வந்து செரியலூர், மேற்பனைக்காடு, அதுக்கப்புறம் வந்து பைங்காடு, சித்தாதிக்காடு, அப்படியே பாத்தீங்கன்னா ரெட்டை ரெட்டை வயல் வழியா கடல்ல போய் கலக்குது. கடல்ல போய் கலக்கிற இடம் பாத்தீங்கன்னா அம்புலியாறு, அம்மன் சத்திரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல போய் கடல்ல கலக்குது அந்த ஆறு. இப்போ இந்த மழைக்காலங்கள்ல இந்த குப்பை கழிவுகள் எல்லாம் மக்கி போன மக்காத குப்பை கழிவுகள் எல்லாம் இந்த ஆத்துல தண்ணி இழுத்துட்டு போகும்போது இந்த அருகாமையில் உள்ள அனைத்து ஊர்களும் பாதிக்கப்படுது, சுற்றுச்சூழல் மாசுபடுது அப்படிங்கிறது வந்து இந்த கீரமங்கலம் நிர்வாகத்துக்கு எப்படி தெரியாம போச்சுன்னு தெரியல. இதை பார்த்ததுக்கு அப்புறமாவது இந்த கீரமங்கலம் நிர்வாகம் உடனடியாக இந்த விஷயத்தில் தலையிட்டு இதற்காக தனி இடத்தை கண்டுபிடித்து இந்த குப்பை குப்பைகளை வேறு இடத்துக்கு மாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில மணமேல்குடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த மணமேல்குடி ஊரில இருந்து சரியா ஒரு கிலோமீட்டர் தொலைவுல பாத்தீங்கன்னா அம்மாபட்டினம் அப்படின்னு ஒரு அழகிய கிராமம் இருக்கு. அது என்னன்னா ஈசிஆர் சாலையில கிழக்கு கடற்கரை சாலைன்னு சொல்லுவோம்ல, அந்த சாலையில அமைஞ்சிருக்கிற ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல இஸ்லாமிய மக்கள் அதிகமா வாழ்ந்துட்டு வர்றாங்க. இந்த அம்மாபட்டினம் பகுதியில இரண்டு பெரும் முதலாளிகள் இருக்காங்க. ஒருத்தர் வந்து பல தடவை அந்த பகுதிக்கு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தவர். இன்னொருத்தர் வந்து அந்த பகுதியில திருமண மண்டபம் போன்ற பெரிய பெரிய கட்டடங்கள் கட்டிட்டு வாழ்ந்து வாழ்ந்துகிட்டு வர்றாரு. இதுக்கிடையில இவங்க ரெண்டு பேருக்குள்ள சில முரண்பாடுகள் வருது, இரண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை வருது. இதுல வந்து அந்த மண்டபத்து மண்டபத்துக்கு வந்து வர்றவங்க அங்க வெடி வெடிக்கிறதாகவும் அந்த பகுதியில வந்து வாகனத்தெல்லாம் நிப்பாட்டி அந்த அந்த பகுதியில போற மக்களுக்கு இடையூறா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஊராட்சி மன்ற தலைவர் வந்து இந்த மண்டபத்துக்காரரை கண்டிச்சிருக்கிறாரு. இது போல இந்த இரண்டு பெருமுதலாளிகளுக்கும் அதிகமான சண்டைகள் அடிக்கடி வந்திருக்குது. இதன் தொடர்ச்சியா தான் இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் வந்து உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. அதுல வந்து இந்த பகுதியில நிறைய வீடு வந்து அரசாங்க இடத்துல வந்து கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வழக்கு தொடர்ந்துருக்கிறாரு. அந்த வழக்கை விசாரிச்ச நீதிமன்றம் தான் ஒரு உத்தரவை கொடுத்திருக்கு, அந்த பகுதியில் உள்ள அரசாங்க இடத்துல உள்ள வீடுகளை இடிங்க அப்படின்னு கொடுத்திருக்கு. இந்த ஊருக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அரசு அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க. வந்து நீதிமன்ற உத்தரவுன்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை அந்த மக்கள்கிட்ட காட்டியிருக்காங்க. அந்த கடிதத்துல என்ன குறிப்பிட்ட குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, அந்த பகுதியில அரசாங்க இடத்துல உள்ள அனைத்து வீடுகளையும் இடிக்க சொல்லி உத்தரவு வந்திருக்கிறதா சொல்றாங்க. உடனே அந்த அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா, இந்த இந்த இடத்துல வந்து கூடிய விரைவில் நாங்க வீடுகளை இடிக்க போறோம், அதனால நீங்க எல்லாம் இந்த இடத்த காலி பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை கேள்விப்படாத மக்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே அந்த பகுதியில வாழ்றாங்க. அந்த வீட்டுக்குன்னு வீட்டு வரி வீட்டு வீடு கட்டுறதுக்கு வீட்டு வரி ரசீது கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மின் இணைப்பு கொடுத்துருக்காங்க, அது கேஸ் இணைப்பு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி வந்து எல்லாமே அந்த அந்த பகுதி மக்கள் வந்து அரசாங்கத்துக்கு வரியா கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி கொடுத்துக்கிட்டு இருக்க மக்களுக்கு வந்து திடீர்னு வீடை இடிக்க சொன்னா அவங்களுக்கு கவலையா இருக்குமா இல்லையா? இந்த இரண்டு பெருமுதலாளிகளுக்கு இடையில ஏற்பட்ட சண்டையில அந்த பகுதியில உள்ள அப்பாவி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்டதும் அதிர்ச்சி அடைந்த அந்த பகுதி மக்கள் என்ன பண்றாங்கன்னா, உடனடியாக எல்லாரும் சேர்ந்து பேசி முடிச்சு உச்ச நீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்குக்கு எண்ணும் வந்துருச்சு, நம்பரும் போட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. இந்த சூழ்நிலையில திரும்ப அந்த அரசு அதிகாரிகள் அந்த அம்மா பட்டத்துக்கு வந்து வீடுகளை இடிக்க ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல சாலை ஓரமா உள்ள கடைகளை இடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் படிப்படியா ஒவ்வொரு வீடா இடிச்சிருக்கிறாங்க.
இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு கேள்விப்பட்ட உடனே அந்த அறந்தாங்கி தொகுதியில இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள், அந்த அறந்தாங்கி தொகுதிக்கு வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற சகோதரி முத்துலட்சுமி எல்லாரும் அந்த அம்மாபட்டினத்துக்கு போறாங்க. போய் பாதிக்கப்பட்ட மக்களை பாக்குறாங்க, பிரச்சனையை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அதன் பிறகு அரசு அதிகாரிகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில வந்து அந்த அரசு அதிகாரிகள் உடன்படல, தொடர்ச்சியா வீடுகளை வீடுகளை இடிச்சிருக்காங்க. பிறகு அங்க உள்ள நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் அண்ணன் சீமானை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அன்னைக்கு நவம்பர் ஒண்ணு தமிழ்நாடு நாள் பொதுக்கூட்டத்துல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த இந்த வீடு இடிப்பு சம்பவத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறார்.
திடீர்னு ஆக்கிரமிப்பு, ஆக்கிரமிப்பு, இது ஆக்கிரமிப்பு, ஆக்கிரமிச்சுட்டான்னு. ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணிட்டு, ஆக்கிரமிக்கும் போது என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? இத ஒரு நீதிமன்றமாவது கேள்வி எழுப்பியிருக்கா? அரை நூற்றாண்டாக வாழ்ந்திருக்கா, அவனுக்கு வாக்குரிமை கொடுத்திருக்கா, குடும்ப அட்டை கொடுத்திருக்கா, மின் இணைப்பு கொடுத்திருக்கா, எரிவாயு இணைப்பு கொடுத்திருக்கா, வரி வாங்கியிருக்கா, இவனும் செஞ்சிருக்கா. இப்பதான் ஆக்கிரமிப்பு உனக்கு தெரியுதா என்ற கேள்வியை இதுவரை நாட்டின் உயர்ந்த நீதி ஒரு ஒரு தடவோட கேட்க. இன்னைக்கு அறந்தாங்கில அம்மாப்பேட்டையில இஸ்லாமிய மக்கள் ஐநூறு அறுநூறு குடும்பங்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல வாழ்ந்த மக்களை பள்ளிவாசலிருந்து வீடுலிருந்து இடிச்சு தரமட்டமாக்குது இஸ்லாமிய மக்களின் பாதுகாப்பான அரசு திமுக.
இப்படி இஸ்லாமிய உறவுகளின் வீடுகளை இடிக்கிறாங்கிற ஒரு சம்பவத்தையே அண்ணன் சீமான் வெளியில சொன்னதுக்கு அப்புறம் தான் இது தெரிய வருது. இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களின் காவலர்கள் என்று சொல்லக்கூடிய திமுக அரசும் திமுக அரசனுடைய அதிகாரிகளும் தான் இந்த சம்பவத்தை செயல்படுத்தி இருக்கிறாங்க. மக்கள் வந்து போராடி கேட்டிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கோம், அதனுடைய தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் நீங்க இதை இடிக்கலாம், அதுக்கப்புறம் வேணா இடிச்சுங்க அப்படின்னு கேட்டும் கூட கொஞ்சம் கூட சரி செய்யாத மனசாட்சி இல்லாமல் அந்த வீடுகளை இடிச்சிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்துல அந்த மக்களின் சார்பாக வழக்கு தொடுக்கப்பட்டிருக்குது. அந்த வழக்குல நல்ல தீர்ப்பு அந்த மக்களுக்கு வருவோம்னு நம்புவோம்.